நம்பாதீங்க, நம்பவே தயவு செஞ்சு நம்பாதீங்க. இது ஏமாத்துற வேலை. ஒரு கட்சி ஐசியூக்கு போற நிலைமைக்கு வந்துருச்சு, காப்பாற்றப்படும்.
அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க.
யாரு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களெல்லாம் யாரையுமே நாங்க சேர்க்க மாட்டோம், நாங்க நீக்கல, ஆஹ் தொண்டர்கள் வேணாம் சார், கோடிக்கணக்கான தொண்டர்கள்லாம் வேணாம்.
Correct, you are correct. ம்,
அதே காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்னுடைய தலைமையில முதலமைச்சர் ஆகிடுவேன் மட்டும் இல்ல, மற்ற முன்னாள் அமைச்சர்களும் அப்படித்தான் இருக்காங்க. அதிமுக ஆட்சி கைப்பற்றும் அவங்க பேசிட்டு இருக்க வழியில துடிக்கிறாங்க,
நல்லா சொல்றீங்க.
வர முடியலங்கிற வழியில துடிக்கிறாங்க, வர முடியல.
என்ன முதல் என்ன சொல்றீங்க? முதல்ல முதல் முதல்ல
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருடைய உதவியின்றி யாரையும் சேர்க்காம முதலமைச்சர் ஆய்வாரு.
ஊழல் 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 முதலமைச்சர். நான் ஒண்ணு ஞாபகம் பண்றேன், அமித்ஷான்ற உள்துறை அமைச்சர்கிட்ட ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் பேசுறப்போ அவர் சொல்றாரு, இது சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் படி அமித்ஷாஜி சொல்றாரு அறுபத்தஞ்சு சீட்டு தான் வரும், அதுக்கு மேல வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்க ஜாக்கிரதையா இருங்க, எல்லாத்தையும் ஒன்று சே ஒன்றா சேர்த்துட்டு போங்க. இதே தான் சொன்னார் பழனிசாமி. என்னுடைய தலைமையில் ஆட்சியை பிடிப்போம், நிச்சயமாக நூற்றி ஐம்பது சீட்டுக்கு மேலே வருது, நான் வந்து யாரோடையும் சேர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னேன். ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இப்போ உள்ளாட்சி தேர்தல் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்த பின்னாடி அப்புறமா இந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும், இங்க ஒற்றுமை எல்லாம் இருபத்தி ஆறு சீட்டு வருதா எனக்கு தெரியாது, ரொம்ப மோசமா போகும். அப்புறம் என்ன சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரும், நடுவுல நாடாளுமன்றம் வரும், ஜெயிச்சிருவோம், எல்லா கட்சிக்கும் டெபாசிட் போயிடும். ஒரு பக்கம் விஜய் உள்ள வந்துட்டு இருக்காரு. புது நிகழ்வுகள் புது வரவுகள் இடம்பெற்று போய் கொண்டிருக்கிறது. எப்படி நீங்க இதை வந்து ஏத்துக்கிறது நம்புறது? யாருக்குமே அக்கறை இல்லை. என்ன சார் என்ன சார் இந்த நாட்டுல பெருசா நடந்துருச்சு, குடிமொழிடுச்சு, என்ன சார் பகை அப்படி? ஏன் சார் யாராவது மறந்து நல்ல மனசோட வந்தா நான் என்ன சொல்றேன், இந்த ஓப்பனாவே உங்களுக்கு பதிவு பண்றேன், இது வரைக்கும் நான் எங்கேயும் சொல்லாத கூட சொல்றேன். நான் என்னன்னா, எல்லாரும் உட்காந்து பேசுறோம், பேசுற இடத்துல எல்லாரும் சேர்ந்து பழனிசாமி தலைமை தான் வேணும், அவர் எல்லாரும் ஒத்து போலாப்பா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணா you no any objection, Palaniswami தலைமை இருக்கட்டுமே, இல்ல இல்ல இவர் தான் தலைவர்னு சொல்லி ஒரு தலைவர் அவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா அந்த தலைமை இருக்கட்டும், இறங்கியே வரமாட்டேன்.
ஒருவேளை இதே நிலைமை நீடித்த அதிமுகவினர் பலர் வந்து புதிய வரவான விஜய்.
சார் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் நீங்க சொல்ற மாதிரி ஏடிஎம்கேல தாக்கு பிடிச்சிக்கிட்டு மூச்சு பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க சார், எங்கேயும் போகக்கூடாதுன்னு. நாளைக்கு அங்கே போக மாட்டாங்கன்னா அசூரன்ஸ் என்னால் கொடுக்க முடியாது சார். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு கட்சி வீக்காகுது, வீக்காக வீக்காக நாலாக உடையுது சார். நாலு நாலு நிலைமையில் இருக்கு. திமுகவுக்கு அந்த நிலை கிடையாது. கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், திருமாவளவனுடைய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட கழகம், அண்ணன் வைகோவோடது, அப்புறமா அங்க இருக்க அந்த அமைப்புகள் அந்த இயக்கங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா மதவாத கட்சின்ற ஒரே கொள்கையோடு நின்று போராடுகிறது. இந்த கொங்கு நாட்டு கட்சி மற்ற கட்சிகள் இதை விட்டு போயிருந்தா அவங்க கூட்டணி உடையாது, சிதறாது, நடக்காது, ஒண்ணுமே நடக்காது. இங்க என்ன இருக்கு? ஏடிஎம்கேக்கு ஒரே கூட்டணி தான். இங்கிருந்து துரத்தப்பட்ட கட்சி, ஏற்றுக்கொள்ள முடியாத கட்சியாக அவங்கள அலைய விட்டு கேப்டனுடைய கட்சி வலிமை வாய்ந்த கட்சி, அந்த கட்சியை அலைய விட்டு அதுக்கு பின்னாடி வேற வழி இல்லாம தேடி போய் இப்போ பிரேமலதா விஜயகாந்த் என்கின்ற அந்த கட்சி தலைவியை சந்தித்து இப்போ மறுபடியும் ஒற்றுமை ஏற்பட்டு அவங்க ஒற்றுமையே இருக்காங்க. ஏன் இருக்காங்கன்றது நான் சொல்லிடுறேன். அண்ணன் வாசனுக்கு ஒரு சீட்டை தூக்கி கொடுத்தீங்க, அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு சீட்டு ராஜ்யசபா சீட்டை கொடுத்தீங்க, அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்தீங்க. அஞ்சு வருஷத்துக்கு கே பி முனுசாமி வேஸ்ட் பண்ணாரு. இன்னொரு முஸ்லீம் நம்பர் இறந்து போயிட்டாரு. ஒரு அஞ்சாறு சீட் போயிடுச்சு சார், வீணா போயிடுச்சு ராஜ்யசபா சீட்டு, கட்சிக்காரனுக்கு கிடைக்கல. ஆனா அவங்க இப்போ ராஜ்யசபா சீட்டு கேட்டிருக்காங்க. அவங்க கேட்கறதுல நியாயம் இருக்கு. பக்கத்தில் இருக்க விருதுநகர் தொகுதியில ஏற்றம் இறக்கம், நாலாயிரம் லீடிங், நாலாயிரம் லீடிங் கம்மி, மூவாயிரம் லீடிங். விஜய் பிரபாகரன் அதிமுக அந்த நிலைமைக்கு போக முடியல. சௌமியா அன்புமணி ராமதாஸ் அந்த நிலைமைக்கு போறாங்க, இவங்களால முடியல. ஆகவே அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, கொடுக்க வேண்டியது நியாயமா. கேப்டனுக்காக கொடுத்துதான் ஆகணும். நான் இன்னொரு கேள்வி கேட்டால் ரொம்ப ஒஸ்டா போயிடுது. நீங்க ஏடிஎம்கேல இருந்து கேட்குறீங்களா? உண்மையாக எனக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ கடைசியா கேப்டன் விஜயகாந்த் இறந்த அன்னைக்கு நான் ஸ்பாட்ல இருந்தேன், நானும் ஓபிஎஸ் சொன்னேன், எல்லாம் இருந்தோம். இந்த வாக்குகள் இப்ப வாங்கின சதவீதம் சொல்றீங்க, கேப்டன் விஜயகாந்த் இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் விழுந்ததுன்னு நான் சொல்றேன். இப்ப என்ன பண்ணுவீங்க? இல்லைன்னு சொல்ல முடியும். பிரேமலதா விஜயகாந்த் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. இவர் ஆமா இல்ல இல்ல எங்களுக்கு விழுந்த வாக்கு அவங்களுக்கு ஒண்ணு விடலைன்னு சொல்ல சொல்லுங்க பழனிசாமி
சொல்றல ஏமாற்றாத வண்ணமா ஒரு கேள்வி.
செஞ்சி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள வந்து நீங்க எல்லாத்தையும் சேர்த்துட முடியுமா? சேர்ந்துருவாங்களா?
சார்.
அதுக்கான முயற்சி வெற்றி பெறுமா?
இல்ல இல்ல இவ்வளவு இவ்வளவு நேரம் உங்களுக்கு நான் அதை தான் பாட மாதிரி சொன்னேன்னா என்ன தெரியுமா அன்பு நண்பர், இல்ல இல்ல சகோதரருக்கு சொல்றேன் சார்.
இல்லைங்க.
டூ திங்ஸ், இவங்கள பழனிசாமி முடியவே முடியாதுன்றார். நீங்க கரெக்ட், பழனிசாமி முடியவே முடியாதுன்றாரு. மீதி பேராவது ஒன்னா சேரணும், சேர்ந்து அந்த நடைமுறைக்கு வந்தாதான். இப்ப நானு ஜேசிடி பிரபாகரன் கேசிபி எல்லாம் ஆரம்பிச்சு, மிஸ்டர் கஜேந்திரன் ஆனந்த் எல்லாம் ஆரம்பிச்சு ஸ்டார்ட் பண்ணி வந்து வந்த உடனே தான் இவங்க சேர்றேன் சேர்றேன்னு ஆரம்பிச்சாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சேர்றேன். எப்ப சார், எப்போ சொல்லுங்க, எப்போ? That is a question mark. நீங்க இப்ப டூர் போறாங்க அவங்க சின்னம்மா, என்னத்துக்கு இப்ப என்ன ஈவெண்ட்ஸு வெளியில அவங்க கூப்பிடுங்க எல்லாத்தையும். அது ஏன் வந்து அதை செய்ய மாட்டேன்றாங்க? அதுக்கு தான் இந்த பிரஸ் மீட்.
சார், செஞ்சி ராமச்சந்திரன் தான் விஜய் அணி வந்து பேசி வராங்க. போயிடுவாரா போயிடுவாரா இல்ல உங்களுடைய இது?
ஒரு ஒரு இயக்கத்தில் புதிதாக புதிதாக வந்து விஜய் விஜய் ஆரம்பித்திருக்கின்ற கட்சி நான் மறைச்சு பேச விரும்பல. தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இங்கே இருக்கின்ற திண்டுக்கல்லில் எழுபத்தி மூணிலே பெருந்தலைவர் காமராஜர் இருந்த பொழுது மாயத்தேவர் வென்றார், சித்தன் தோற்றார். அது போன்ற ஒரு சரித்திரம் இனி நிகழவே நிகழாது. உடனடியாக எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் போராடி எழுபத்தி ஏழு ஆட்சி அமைத்தார். அந்த சரித்திரம் இனி திரும்பாது. புதுவையிலே ஆட்சி அமைத்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அது மாபெரும் சகாப்தம். நான் உள்ள உள் வரவாக வருகிறார் விஜய். அதனால சாதாரணமாக எடை போட முடியாது. ஏன்னா இளைஞர்கள் பட்டாலும் அவர் பின்னாலே இருக்கிறது. ஆகவே அரசியல் ஒரு புதியவர் பழம்பெரும் தலைவரை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் போயிடுவார் அப்படின்னு சொல்லி நான் அங்கே இளைஞர் பட்டாளத்தை பார்க்கிறேன். அவர் போனா போட்டு என்ன இருக்கு, இப்போ போறன்னு முடிவு பண்ணாதான் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே அவரவர் விருப்பம் போவதும் இருப்பது.
சார், அனுபவம் வந்து அரசியல்வாதிகள் இருக்கும், அரசியல் இல்லை. அனுபவம் வாய்ந்தவர் இல்லை, அரசியல் அனுபவம் வாய்ந்தவர் இருக்காரு. உங்களை தனியா வந்திருக்கா?
<laughs> இல்லை அவரது இல்ல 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 இல்லை நான் அவருடைய தந்தையை சந்தித்தேன் சார்.
விஜய் எதுவும் போகலாம், அந்த குழப்பம் வந்து விஜய் போயிருவாங்கன்ற மனநிலையில இருக்கீங்களா?
நான் திராவிடன் ஐடியாலஜி உள்ளவர். நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட போய் அவங்கள்ட்ட ஜால்ரா அடித்து அவங்க பின்னாடி நிற்கணும், அந்த கட்சியை ஏற்றுக்கணும். நான் புகழேந்திருக்கேன். நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட ஓப்பனாக ஓப்பனாக உடைச்சேன். பாரதிய ஜனதா கட்சி மேலே தனிப்பட்ட முறையில் வெறுப்பு இல்லை. நான் வந்த வழி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, இந்த தலைவர்கள் காட்டிய வழியில் நான் தயாராக இல்லை. ஆகவே எந்த எண்ணமும் இல்லாமல் ஒரு நல்ல அடிப்படையில் எதையும் சம்பாதிக்கல சார். யாரும் என்னை பார்த்து ஒரே ஒரு மந்திரி இங்க பாருங்க, உதயகுமார் இருக்காரு, அன்பு நண்பர் செல்லூர் ராஜு இருக்காரு, இங்க இருக்க மினிஸ்டர்ஸ் யார்ட்டையாவது புகழேந்தி ஒரு டிரான்ஸ்ஃபர் கொண்டு வந்து கொடுத்தான்னு சொல்ல சொல்லுவேன். அஞ்சு வருஷத்துல என்னுடைய சொத்துக்களை அம்மாவுக்கு பிணையாக கொடுத்தேன். பதினோரு வருஷம் கேஸுக்கு நடந்தேன். யார் பின்னாடியும் போய் கை கட்டி நிற்கல. என்னுடைய நண்பர் இன்க்ளூடட் பழனிசாமி எந்த உதவியும் கேட்டு எப்பயும் போனதில்லை சார். ஆகவே நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு மனம் திறந்து பதில் சொல்கிறேன். இந்த இயக்கம் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நிலைப்பாட்டுடன் தான் இன்றைய தினம் போராடி கொண்டிருக்கிறோம். அதுல ஏதாவது இவங்க கவுத்து எல்லாம் பண்ணி ஒன்றும் இல்லாம இந்த ஒற்றுமைக்கு வராம சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு ஒவ்வொருத்தரும் ஏமாற்றுவார்கள். ஆனால் பின்னர் ஒரு முடிவெடுக்கப்படும், உங்களுக்கு சொல்லப்படும்.
அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏடிஎம்கே பூரா சேர்ந்துட்டாலும் டிஎம்கே பாஜக கூட்டணி இருந்துச்சுன்னா ஜெயிச்சிருவாங்க.
சார், அஇஅதிமுக எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எங்களுடைய எண்ணப்படி எங்களுடைய முயற்சிப்படி அது வெற்றி பெறுமையானால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய சவாலா போய் அமையும். என்னை நான் சொல்றேன், அது நடந்தே நடக்கும், அது மாற்று கருத்தே கிடையாது. விஜய் எந்த அளவிற்கு தாக்கத்தை கொடுப்பார் ஒரு கேப்டனாக, விஜயகாந்தாக அந்த அளவுக்கு வருவாரா, இந்த மேலே வருவாரான்றது மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு. ஆகவே நான் அதை அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ணல வரேன் நான். அவர் இளைஞர்கள் அவர் பின்னால் இருக்கிறது தெரியுது, நல்லா தெரியுது.
இல்ல, விஜய் இல்ல, ஏடிஎம்கே சேர்ந்துருச்சுன்னா டிஎம்கேக்கும் பிஜேபி.
சேர்ந்துட்டா நெக்ஸ்ட் ஏடிஎம்கே ஒன்றாக இணைந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அடுத்த ஆட்சி, மாற்றுக்கருத்து, அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது.
I have no any objection. That is the people interested. மாற்று வேணும்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு அஞ்சு வருஷமும் மாறுதல் இருந்தது. அம்மா அதை விடல, பத்து வருஷம் உட்கார வச்சாங்க. இன்னைக்கு அந்த மாறு சார் திமுக காரங்களே அதுதான் சார் விரும்புறாங்க. நாங்க போனா நீங்க வாங்கன்றாங்க. வேறு நேஷனல் பார்ட்டி தேசிய கட்சிகள் உள்ளே வருவதை திராவிட முன்னேற்ற கழகமே விரும்பவில்லை. தான் உண்மை. ரொம்ப நன்றி சார். இதுக்கு இதுக்கு பழனிசாமியோ பழனிசாமியுடன் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்களோ இந்த நாணய விஷயத்திற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். ஏமாற்றக்கூடாது. இந்த தவறு நடந்திருக்கு, இதை செட்டரைட் பண்ண முடியுமா? தமிழ் இந்த நாணயத்துல திருப்பி எம்ஜி ராமச்சந்திரன் தமிழ்ல கொண்டு வர முடியுமா? ட்ரை பண்ணுங்க, அதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏமாத்திட்டு போகாதீங்க. இந்த தலைவர்கள் செய்த துரோகமா மாறிடும். தலைவர் எந்த காலத்திலும் தமிழோடு வாழ்ந்தவர். ஆகவே இந்த துரோகத்தை செய்ய வேண்டும்.